ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் என் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Eagles Wings prayer group members மற்றும் பெண்ணே எழும்பி பிரகாசி ஊழியத்தில் இருக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கு என் வாழ்த்துதலை பரிமாறிக்கொள்கிறேன். இந்த புதிய வருடத்திற்கான வாக்குத்தத்தம் இயேசுவின் இரத்தத்தினால் விடுதலை. சகரியா ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம், உனக்கு நான் செய்வது என்னவென்றால், ஆண்டவர் உங்களுக்காக செய்யப்போவது என்னவென்றால், தண்ணீர் இல்லாத குழியிலே அடைபட்டிருக்கிற உன்னுடையவர்களை நான் என் உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே விடுதலை செய்வேன், விடுதலை பண்ணுவேன். தண்ணீர் இல்லாத குழி உடன்படிக்கையின் இரத்தம். தண்ணீர் இல்லாத குழி, தண்ணீர் இல்லாத குழியிலே போடப்பட்டவன் எப்படி இருப்பான்? ஒருவித பயம் இருக்கும், சுற்றி இருள் இருக்கும், நடுக்கம் இருக்கும், மரண பயம் இருக்கும், விஷ ஜந்துக்கள் கடித்து விடுமே என்கிற ஒரு பயம், ஒரு கலக்கம், கண்ணீர், நெருக்கம், யாராவது என்னை காப்பாற்றி விட மாட்டார்களா என்கிற ஒரு ஏக்கம். நீங்களும் இதே சூழ்நிலையில் இருக்கலாம். அது பாவ படுகொலியாக இருக்கலாம், கண்ணீரின் படுகொலியாக இருக்கலாம், வேதனையின் படுகொலியாக இருக்கலாம். வறட்சி, குடும்பத்தில் என்ன சம்பாதித்தாலும் தண்ணீர் இல்லாத குழி என்பது வறட்சியை குறிக்கிறது. வறட்சியை மட்டும் நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கலாம். செழிப்பே இல்லாத ஒரு வாழ்க்கை, வேதனை நிறைந்த ஒரு வாழ்க்கை, வியாதி நிறைந்த ஒரு வாழ்க்கை, எப்பொழுதும் புலம்பல், அழுகை. இந்த புதிய வருடம் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நான் என் உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன். என் உடன்படிக்கையின் இரத்தத்தினால் நான் உன்னை விடுதலை பண்ணுவேன். என்னுடைய கணவனை தூர தேசத்துக்கு அனுப்புனேன். ஒரு தண்ணீர் இல்லாத குழியிலே அடைபட்டிருக்கிற ஒரு சூழ்நிலை. என் பிள்ளைகளை அனுப்பினேன். இதே சூழ்நிலை. யார் காப்பாற்ற முடியும்? அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரின் இரத்தம் சொட்டுகிற கரம் காப்பாற்ற முடியும். அவருடைய இரத்த உடன்படிக்கை உங்களையும் உங்களை சார்ந்தவங்களையும் இந்த புதிய வருடம் விடுதலை செய்யுங்க. எப்படி யோசேப்பு தண்ணீர் இல்லாத குழியிலே போடப்பட்டாலும் ஆண்டவருடைய கரம் தரிசனம் நிறைவேறும்படி வெளியே யோசேப்பை கொண்டு வந்து அவனை வைத்து அவனுடையவர்களை ஆசீர்வதித்தாரே. அவனுடையவர்களை மட்டுமல்ல, அவனுடைய தேசத்தையும் ஆசீர்வதித்தாரே. அதே போல உங்களை தூக்கி எடுத்து உங்களுடையவர்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் சொந்தத்தையும் உங்கள் தேசத்தையும் உங்களை வைத்தே ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, இரத்த உடன்படிக்கை.
இந்த உடன்படிக்கை என்றாலே வேதாகமத்தின் மையம்தான் உடன்படிக்கை. பாருங்களேன், வேதம் என்கிற உடன்படிக்கை பெட்டியை திறந்தீங்கன்னா வாக்குத்தத்தங்கள், வாக்குறுதிகள், ஒப்பந்தங்கள், உடன்படிக்கைகள் அடங்கியதுதான் வேதம். பாருங்களேன், கர்த்தருடைய வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள், வாக்குறுதிகள் அடங்கியதுதான் உடன்படிக்கை. பழைய உடன்படிக்கை, புது உடன்படிக்கை என்று இருவகைப்படுத்தலாம். இது ஒரு நீண்ட பிரசங்கம், உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு ஏழு நிமிடத்தில் சொல்கிறேன் பாருங்களேன். பழைய உடன்படிக்கை, புது உடன்படிக்கை. பழைய உடன்படிக்கையில் ஒப்பந்தம் இருக்கும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும், கண்டிஷன் நிபந்தனைகள் இருக்கும். அதே போல் சாபமும் பனிஷ்மெண்ட்டும் இருக்கும். அதாவது இது இரு நபர் உடன்படிக்கை. ஒரு மனிதனும் ஒரு மனிதனும் போட்டுக்கொள்ளுகிற மாதிரி ஆண்டவரும் மனிதனும் போட்டுக்கொள்வது. உதாரணத்திற்கு ஒரு ராஜாவும் இன்னொரு நாட்டு ராஜாவும் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கொள்வார்கள் என்றால் எப்படி போட்டுக்கொள்வார்கள் என்றால், உன் நாட்டில் விளையிறதை எனக்கு கொடு, எனக்கு எது ஃபேமஸோ அது உனக்கு தர்றேன். ஆனால் இதில் நீ கொடுக்காமல் இருந்தாலும் அதுக்கு பனிஷ்மெண்ட் இருக்குது, அதுக்கு தண்டனை இருக்குது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அதே போல் நான் கொடுக்காமல் இருந்தாலும் அதற்கு பனிஷ்மெண்ட் இருக்குது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது, தண்டனையும் இருக்கிறது. அதே போல வேதத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் பூமியில் இருக்கிற சகல ஜனங்களை காட்டிலும் நான் ஆசீர்வாதமாக வைப்பேன். அந்த ஜனங்களோடு அவர் போட்டுக்கொண்ட ஒரு உடன்படிக்கை இது இரு நபரின் உடன்படிக்கை. தேவனுக்கும் அவர்களுக்கும் என்ன நடந்தது அப்படின்னா, அவங்க அக்ரி பண்ணிக்கிட்டாங்க, நீர் சொன்ன வார்த்தைகளுக்கெல்லாம் கீழ்ப்படிந்து நடக்கிறோம். அப்படி நீ நடக்கலைன்னா இந்த ஆசீர்வாதங்களுக்கு பதிலாக என்ன வரும்னு சொன்னார் ஆண்டவர், சாபங்கள் வரும், பனிஷ்மெண்ட் வரும். ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க அந்த கீழ்ப்படியாமல் அந்த ஒப்பந்தத்தை மீறினப்ப நிறைய சிறையிருப்புகளை சந்திச்சாங்க. அதே போல தான் பாருங்களேன், ஒப்பந்தங்களை பழைய ஏற்பாட்டிலே மீறி பனிஷ்மெண்ட்டை சந்தித்தது போல் அது இருநபர் உடன்படிக்கை, தேவனும் மனிதனும் போட்டுக்கொள்ளுகிற ஒரு ஒப்பந்தம். ஆனால் ஒரு நபர் உடன்படிக்கையில் எப்படி இருக்கும் தெரியுமா? உதாரணத்திற்கு நோவா. நோவா காலத்தில் ஒரு ஜலப்பிரளயத்தை ஆண்டவர் உண்டு பண்ணிட்டு அதில் நோவாட்ட எந்த கண்டிஷனும் அவர் போடலை. அதற்கப்புறம் அந்த மனிதர்கள் செத்து குவி குவிந்ததை பார்த்துவிட்டு அவரே தானாக முன்வந்து இரக்கம், அன்பின் நிமித்தம், கிருபையின் நிமித்தம் ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டார். என்ன உடன்படிக்கை? இனி ஜலத்தினால உலகத்தை அழிக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு உடன்படிக்கை. ஆனால் இது பழைய ஏற்பாட்டு உடன்படிக்கை. புதிய ஏற்பாட்டு உடன்படிக்கை என்ன தெரியுமா? ஒரு நபர் உடன்படிக்கை. இந்த ஒரு நபர் உடன்படிக்கைனா என்ன தெரியுங்களா? இரக்கம், அன்பு, தயவு, கிருபை இருக்கும். ஒரு ஐஸ்வர்ய சம்பனன், ஒரு மேன்மையானவன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அவை ஒரு தாழ்மையாக ஒரு ரோட்டில் உட்கார்ந்திருக்கிற ஒரு மனிதனை தினந்தோறும் பார்த்து கொண்டிருந்து அந்த மனிதன் மேல் இரக்கம் வைத்து, அன்பு வைத்து, கிருபை வைத்து வீடு வாசல் இல்லாமல் தினந்தோறும் வெயில்ல இருக்கிறையப்பா, நான் இவ்வளவு வீடு வாசல் வைத்து என்ன செய்வது, உனக்கு ஒன்று தாராளமாக தருகிறேன், இலவசமாக தருகிறேன் என்று கொடுக்கிறாரே. இது ஒரு நபர் உடன்படிக்கை. அதே போலதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேன்மையை துறந்து ஐஸ்வர்ய சம்பனர், சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான், மேலானவர் எதற்காக இறங்கி வந்தார் தெரியுமா? இந்த ஒரு நபர் உடன்படிக்கையில சாபங்கள், பனிஷ்மெண்ட் எதுவுமே இருக்காதுங்க. அதற்கு பதிலாக கிருபை, இரக்கம், மன்னிப்பு இருக்கும். ஆண்டவர் இறங்கி வந்து ஒரு நபர் உடன்படிக்கை இயேசு கிறிஸ்து நமக்காக இரத்தம் சிந்தி இரத்த உடன்படிக்கை செய்தார் பாருங்களே. உடலை கொலை செய்ய கொடுத்தார். இதிலே அன்பு உண்டு, கிருபை உண்டு, இரக்கம் உண்டு. இதில் வந்து பனிஷ்மெண்ட் இல்லை, சாபம் இல்லைங்க. நீங்க பாவங்கள் செய்துவிட்டு படுகொலியில் கிடந்து கொண்டிருக்கலாம். இயேசுவே என்னை ரட்சியும் என்று சொன்னால் பனிஷ்மெண்ட்டுக்கு பதிலாக இதற்கு பலன் என்ன தெரியுமா? இந்த புதிய உடன்படிக்கையின் பலன் என்ன தெரியுமா? விடுதலை, மன்னிப்பு, சாபத்திலிருந்து விடுதலை. உன் சாபத்தை அவர் ஏற்றுக்கொண்டார், உன் பனிஷ்மெண்ட்டை அவர் ஏற்றுக்கொண்டார், சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை அவர் ஏற்றுக்கொண்டார். இந்த உடன்படிக்கையில், புதிய உடன்படிக்கையில், இயேசு கிறிஸ்துவின் உடன்படிக்கையில் பனிஷ்மெண்ட் இல்லைங்க, சாபம் இல்லை. அதுக்கு பதிலாக கிருபை இருக்குது, இரக்கம் இருக்குது, அன்பு இருக்கிறது, மன்னிப்பு இருக்கிறது, விடுதலை இருக்கிறது. உங்களுடைய எல்லா சாபத்தையும் எல்லா பனிஷ்மெண்ட்டையும் அவர் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்திருக்கிறார். எப்போ ஓடி வந்து தவறா செஞ்சுட்டே ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கன்னா இந்த ஆண்டவர் மன்னிப்பார். அவருடைய இரத்தம் உங்களை கழுவி சுத்திகரித்து உங்களுக்கு விடுதலையை கொடுக்கும். எல்லாவற்றிலிருந்து விடுதலை, பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, சமாதானமின்மையிலிருந்து விடுதலை. பிரியமானவர்களே, இந்த புதிய உடன்படிக்கை, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார். இந்த உடன்படிக்கை நிலை பெயராது. இந்த உடன்படிக்கை அவர் மாற்ற மாட்டார். அவர் சொன்னால் சொன்னதுதான். இந்த வருடம் வாக்கு கொடுக்கிறார், உனக்கு விடுதலை உண்டு, உனக்கும் விடுதலை, உன்னுடையவர்களுக்கும் விடுதலை, உன்னை சார்ந்த அத்துணை பேருக்கும் விடுதலை. அழகான ஒரு வார்த்தை. இந்த பழைய புதிய உடன்படிக்கையை குறித்து விரிவான செய்தி ஒரு நாள் கொடுக்கப்படும். இந்த புதிய வருஷம் ஆண்டவருடைய வார்த்தை என்ன வருது தெரியுமா? மறுபடியும் நான் சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போவது என்னவென்றால், தண்ணீர் இல்லாத குழியிலே அடைபட்டிருக்கிற, தண்ணீர் இல்லாத குழியிலே கிடக்கிற ஒரு அனுபவத்தில் இருக்கிற உங்களுடையவர்களை கர்த்தர் மீட்பது மட்டுமல்ல, உங்களை மீட்டு உங்களுடையவர்களையும் மீட்டு, உங்களால் உங்கள் குடும்பங்கள் அத்துணை பேரையும் ரட்சித்து விடுவித்து காப்பாற்றுவார். உடன்படிக்கையின் இரத்தத்தினால் இந்த விடுதலை இந்த புதிய வருஷத்தில் வரும். God bless you. என் அன்பு தேவனுடைய ஜனமே, இயேசு கிறிஸ்துவின் கடைசி சொட்டு இரத்தமும் நமக்காக தான் சிந்தப்பட்டுச்சு. எதுக்காக? நம்முடைய சாபங்கள், நம்முடைய தண்டனைகள் அவர் ஏற்றுக்கொள்வதற்காக, விடுதலை கொடுப்பதற்காக, சுகம் கொடுப்பதற்காக, மன்னிப்பு கொடுப்பதற்காக. இது ஒரு இரத்த உடன்படிக்கை. இரத்தத்தை விலையாக கொடுத்து, கிரயமாக கொடுத்து அவருடைய பிள்ளைகளாக நம்மை வாங்கியிருக்கிறார். அன்பின் நிமித்தம், பூரண அன்பின் நிமித்தம், கிருபையின் நிமித்தம். இது ஒரு ஒரு நபர் உடன்படிக்கை, இயேசு கிறிஸ்துவின் உடன்படிக்கை, இரத்தத்தினால் வந்த உடன்படிக்கை. இரத்த உடன்படிக்கையின் மூலம் இந்த புதிய வருடம் உங்களுக்கு விடுதலை உண்டு. God bless you all.